இது ஒரு புனிதமான பயணம், தொடர்கதை. இதை எல்லாருமே ஒரு வெளிச்சமாக்கினீங்கன்னா வந்து கண்ணுக்கே தெரியாத பல லட்சம் பேர் உயிரோடு இருப்பாங்க, புது வாழ்க்கையை பெறுவாங்க. ஸோ அதிகமாக ஆல்கஹால் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வேறு வைரல் இன்ஃபெக்ஷனாலே வரும். பட் இவருக்கு எங்கள் மாமனாருக்கு வந்தது வந்து லிவரில் கேன்சர். கேன்சர் வந்த பேஷண்ட்டுக்கோட அவுட்கம் வந்து புது லிவர் வச்சா நல்லாயிருக்கும், சிரோசிஸ். ஸோ அவர் கொஞ்ச நாள்லே he passed away few இயர்ஸில். பட் இவருக்கு புது லிவர் வச்சதுனால அந்த கேன்சர் செல்ஸே ஃபுல்லாக தூக்கி விட்டதுனால இன்னும் நல்லா இருக்கார், செவன்ட்டி ஃபோர் இயர்ஸ். ஸோ இதை நான் பார்த்து, ஸோ நம்மளோட ஓன் ஒய்ஃபோட அப்பாங்கும் போது நம்ம அதை பார்த்துட்டே இருக்கோம், daily we are doing it. But இது மாதிரி எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க. நம்ம எப்படியும் போக போகிறோன்றது உறுதியானதுக்கு அப்புறம் தான் வேறு விஷயங்கள் நடக்கும் போது நம்ம அப்போ கான்ஷியஸாகவே இருக்க போகிறதில்ல, டீப் கோமா ஸ்டேஜுக்கு நம்ம போயிடுவோம். ஆனால் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் போட்டு விட்டோம்னு வச்சுக்கிறோங்களேன், நிச்சயமாக நம்மளோட சுற்றி இருக்க நம்ம பிள்ளைங்க நினைக்க அவங்களோட கடைசி ஆசையாக சொன்னாங்களே அதை பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு உந்துதல் இருக்கும் அவங்களுக்கு. அது ஒரு ரொம்ப புனிதமான விஷயமா நான் நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி அளித்து உரையை முடிக்கிறேன்.